அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது அருள்மிகு வெள்ளீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா மாங்காட்டில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் வெள்ளீஸ்வரர், பார்கவேஸ்வரர், தல விருட்சம் மாமரம், சுக்கிர தீர்த்தம், சிவாகமம் பூஜை சென்னையில் உள்ள மாங்காட்டில் தான் இருக்குது. இந்த கோயில் மிகவும் விசேஷமான கோயில். கண்ணில் பிரச்சனை இருக்கவங்க இந்த கோயிலுக்கு வந்தால் நிச்சயம் குணமடைகிறாங்க. இந்த கோயிலில் சிவபெருமான் சதுர பீடத்துடன் அருள்பாலிக்கின்றார். துவாரபாலகர்கள் இந்த கோயிலில் கிடையாது. சுக்கராச்சாரியாருக்கு வெள்ளின்னு இன்னொரு பெயர் உண்டு. சுக்கராச்சாரியாருக்கு காட்சி தந்ததால் இங்கே சிவபெருமான் வெள்ளீஸ்வரர் என்ற பெயரிலேயே அருள்பாலிக்கின்றார். பார்கவனேஸ்வரர் என்று இவருக்கு மற்றொரு பெயரும் உண்டு. இவருக்கான அம்பாள் மாங்காடு தலத்தில் இருக்கின்றார். எனவே காஞ்சிபுரம் போலவே இங்கும் அம்பிகை சந்நிதி கிடையாது. சுவாமி சந்நிதி எதிரே அம்பாள் பாதம் மட்டுமே இருக்கிறது. இவருக்கான அம்பாள் காஞ்சி காமாட்சி அம்மன். சுவாமி சந்நிதி எதிரே அம்பாள் பாதம் மட்டும் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இங்கே சுவாமியிடம் வேண்டிக் கொள்பவர்கள் சந்நிதி எதிரே தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். முன் மண்டபத்தில் இருக்கும் விநாயகர் மிகவும் விசேஷமானவர். இடது கண்ணில் கோளாறு உள்ளவங்க இங்கே வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டு இந்த பதிகத்தை பதினாறு முறை பாராயணம் செய்யணும். அப்படி செஞ்சால் அவங்களுக்கு நிச்சயம் இடது கண்ணில் உள்ள கோளாறு சரியாயிரும். உற்றவருக்கு உதவும் பெருமானை ஊர்வது ஒன்றி உடையான் ஒம்பற்கோனை பற்றினாருக்கு என்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பாவிக் கொண்டானை அற்றமில் புகழால் உமை நங்கை ஆதரித்து வழிபடப் பெற்ற கற்றைவார் சடை கம்பன் எம்மானை காணக்கண் அடியேன் பெற்றவாறே. திருச்சிற்றம்பலம். சுந்தரர் கொடுத்த இந்த பதிகத்தை பதினாறு முறை நாம் பாராயணம் செஞ்சோன்னா நிச்சயம் நம்மோட இடது கண்ணில் உள்ள கோளாறு நம்ம விட்டு நீங்குங்க. இது உண்மை, பல பேருக்கு இது நடந்திருக்கு. இங்கு உள்ள விநாயகர் இடது மேல் கையில் நெற்கதிரும் கீழ்கையில் மாங்கனியும் வைத்திருக்கிறார். விவசாயிகள் இவரிடம் மாங்கனி நெல் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுகிறார்கள். இதனால் அவங்க என்ன வேண்டிக்கிறாங்களோ அதை நிச்சயம் நடக்கும்ன்றது நம்பிக்கை. கோஷ்டத்தில் உள்ள மற்றொரு விநாயகர் கையில் குடை சாமரம் வைத்து நின்ற கோலத்தில் இருக்கிறார். இவ்வாறு இத்தலத்தில் இரண்டு வித்தியாசமான விநாயகரை நாம் தரிசிக்கலாம். சுவாமி விமானத்தில் எண் திசை அதிபர்கள் சிற்பம் இருக்கிறது. பிரகாரத்தில் வீரபத்ரர் இருக்கிறார். இவரது வலது பாதத்திற்கு அருகே ஆட்டு தலையுடன் தட்சன் வணங்கிய கோலத்தில் இருக்கின்றார். இங்குள்ள முருகன் சந்நிதியில் சுவாமி அம்பிகை இருவரோடும் ஒரே கல்லில் இங்கு இருக்கிறார். சிவன் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தியின் காலடியில் முயலகன் இடப்புறம் திரும்பியிருப்பது, லிங்கோபத்ரர் அருகில் பிரம்மாவும் பிரயோக சக்கரத்துடன் விஷ்ணுவும் வணங்கிய கோலத்தில் இருப்பது மற்றொரு சிறப்பு. கோஷ்டத்தில் உள்ள துர்க்கையிடம் பிரயோக சக்கரம் இருக்கிறது. முருகன் சந்நிதியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், ரொம்ப அழகாக இருக்குது. எங்கள் கோயிலில் ஒவ்வொரு சந்நிதியும் ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ரொம்ப ஒவ்வொரு சந்நிதியில் உள்ள சுவாமியும் மற்ற கோயிலை விட பார்க்குறதுக்கு நமக்கு வித்தியாசமாகவே இருக்கிறாங்க. கண் பார்வை பிரச்சனை உள்ளவங்க இங்கே சிவனுக்கும் அம்பிகைக்கும் பூஜை செய்து வேண்டிக்கொள்ள அவங்களுக்கு நிச்சயம் கண்ணில் உள்ள கோளாறு மறையுது. வலக்கண்ணில் கோளாறு நீங்க இந்த பதிகத்தை பதினாறு முறை பாராயணம் செய்யணும். விற்று கொள்வீர் ஒன்றின் அல்லேன் விரும்பி ஆட்படேன் குற்றம் ஒன்றும் செய்தது இல்லை கொத்தை ஆக்கினீர் எற்றுக்கு அடிகேல் என் கண் கொண்டீர் நீரே பழிபட்டீர் மற்றை கண்தான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போதீரே. திருச்சிற்றம்பலம். சுந்தரர் அருளிய இந்த பதிகத்தை பதினாறு முறை பாராயணம் செய்து வந்தோன்னா நம்மளோட வலக்கண்ணில் உள்ள கோளாறு எப்பேற்பட்ட கோளாறாக இருந்தாலும் நிச்சயம் அது குணமாயிடும். தல வரலாறு சொல்கிறேன். கைலாயத்தில் ஒரு சமயம் சிவபெருமான் தனித்து அமர்ந்திருந்தார். அப்பொழுது அவரிடம் வந்த அம்பிகை விளையாட்டாக அவரது கண்களை மூடினாள். இதனால் உலகம் இருளில் மூழ்கியது. எனவே அம்பிகை மீது கோபம் கொண்ட சிவபெருமான் அவளை பூலோகத்தில் பிறக்கும்படி சாபம் கொடுத்து விட்டார். அம்பிகை தவறை மன்னித்து அருளும்படி சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டார். ஆனால் அவர் பூலோகத்தில் இத்தலத்தில் தவமிருந்து வழிபட குறிப்பிட்ட காலத்தில் திருமணம் செய்து கொள்வதாக கூறினார் சிவபெருமான். அதன்படி அம்பிகை இத்தலத்திற்கு வந்து பஞ்சாக்னியில் நின்று தவம் செய்தார். தாயாருக்கு அருள் புரிவதாக சிவபெருமான் இத்தலத்திற்கு வந்தார். இதனிடையே சுக்கிராச்சாரியாரும் இத்தலம் வந்து தவம் செய்து கொண்டிருந்தார்.
மகாபலி சக்கரவர்த்தியை ஆட்கொள்வதற்காக வாமனராக குள்ள அவதாரம் எடுத்தார் மகாவிஷ்ணு. மகாபலியிடம் தானம் கேட்டு சென்றார். அவரிடம் மூன்றடி வேண்டினார். அவரும் ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது அவரது குலகுருவான சுக்கராச்சாரியாருக்கு வந்திருப்பது திருமால் என்று தெரிந்துவிட்டது. எனவே மகாபலியிடம் தானம் தர வேண்டாம் என்று தடுத்தார். ஆனால் மகாபலி கொடுத்த வாக்கை மீறமாட்டேன் என சொல்லி அவர் கூறியதை கேட்கவில்லை. அவன் திருமாலுக்கு மூன்றடியை கொடுப்பதாக தாரை பாத்திரத்தை எடுத்தார். மனம் பொறுக்காத சுக்கிராச்சாரியார் வண்டு வடிவம் எடுத்து தாரை பாத்திரத்தில் நீர் வெளியேறும் துளையை அடைத்தார். அப்பொழுது வாமனராக வந்த திருமால் ஒரு தர்பை புல்லை எடுத்து சுக்கராச்சாரியாரின் கண்ணில் குத்தினார். அதன் பின் மூன்றடியில் மூன்று உலகையும் அளந்தார். இவ்வாறு கண் பார்வை இழந்த சுக்கிராச்சாரியார் மீண்டும் பார்வை கிடைக்க இத்தலத்திற்கு சிவனை வேண்டி தவம் இருந்தார். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது விஷ்ணு துர்கை. விஷ்ணு துர்கை இந்த மாதிரி நம்ம பார்க்கறது மிகவும் விசேஷம். இந்த கோயிலில் இருக்குது. பல கோயிலில் இந்த வடிவம் கிடையாது. இது வித்தியாசமான கோலம். கோஷ்டத்தில் உள்ள இந்த துர்க்கையிடமும் பிரயோக சக்கரம் இருக்கிறது. துர்க்கையை இத்தகைய கோலத்தில் காண்பது மிகவும் அரிது. மாங்காடு காமாட்சியை வழிபடுபவர்கள் இவரையும் இங்கிருந்து சற்று தூரத்திலிருந்து வைகுண்டவாச பெருமாளையும் வணங்க வேண்டும் என்பது ஐதீகம். கண் பார்வை இழந்த சுக்கிராச்சாரியார் மீண்டும் பார்வை கிடைக்க இத்தலத்திற்கு வந்து சிவபெருமானை வேண்டினார்னு சொன்னேன் இல்லையா? அப்பொழுது அம்பிகைக்கு காட்சி கொடுக்க வந்த சிவபெருமான் முதலில் சுக்கராச்சாரியாருக்கு காட்சி கொடுத்தார். அப்பொழுது அவர் சிவபூஜை செய்யவே சிவனால் இங்கிருந்து செல்ல முடியவில்லை. எனவே இங்கிருந்தபடியே அம்பிகையிடம் அசிரியாக காஞ்சிபுரத்தில் தவம் செய்யும்படியும் அங்குதான் காட்சி தருவதாகவும் கூறினார். அதன்படி அம்பிகையும் காஞ்சிபுரம் சென்று தன் தவத்தை தொடர்ந்தார். பின் சிவனருள் பெற்றார். சுக்கராச்சாரியாருக்கு காட்சி தந்த சிவன் இங்கு எழுந்தருளினார். சுக்கராச்சாரியாருக்கு வெள்ளின்னு இன்னொரு பெயர் உண்டு. சுக்கராச்சாரியாருக்கு காட்சி கொடுத்ததுனால இத்தலத்தில் சிவபெருமானுக்கு வெள்ளீஸ்வரர்னு இங்கே அருள்பாலிக்கின்றார். துர்க்கையிடமும் இந்த கோயிலில் பிரயோக சக்கரம் இருக்குது. இத்தகைய துர்க்கை கோலம் காண்பது மிகவும் அரிது. இந்த கோயிலில் தான் நம்ம பார்க்க முடியும். கண் கோளாறு உள்ளவங்க கண்டிப்பாக இந்த கோயிலில் வந்து சுவாமியை வேண்டிக்கோங்க. பல பேருக்கு இது தெரியாது. நமக்கு கண் நல்லா தான் இருக்கும். சமயத்தில் கண்ணில் பிரச்சனை வரும் பாருங்கள். சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தா அதை சர்ஜரி வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்டவங்க அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்து இங்கே வெள்ளீஸ்வரர் கோயிலில் சுவாமியை வழிபட்டுட்டு இந்த பதிகத்தை பதினாறு முறை பாராயணம் செய்யுங்க. நிச்சயம் சர்ஜரி அளவுலாம் போகாது, சீக்கிரம் கண்ணில் உள்ள கோளாறு சரியாயிடும். இதை பக்தர்கள் பல பேரோட நம்பிக்கை, பல பேருக்கு குணமும் ஆயிருக்கு. ஒரு கோயிலுக்கு நம்ம போனோம்னா அந்த கோயிலோட சிறப்பு என்ன, அந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். மிகவும் அற்புதமான கோயில். அந்த சிறப்பையும் தல வரலாறும் பற்றி சொல்கிறது தான் இந்த பதிவோட நோக்கமே. பக்தர்கள் பல பேர் இந்த கோயிலுக்கு போய் நிச்சயம் பலனடையணும். மாங்காடுக்கு நிறைய பேர் போனாங்கன்னா போய் காமாட்சி அம்மனை பார்ப்பாங்க, பார்த்துட்டு வந்துடுவாங்க. வெள்ளீஸ்வரர் கோயில் கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது, கேட்டுட்டு போகணும். நம்ம போய் சுவாமியை பார்த்தோன்னா பெரிய லிங்கம், பார்த்தா வெள்ளீஸ்வரரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்மளை அப்படியே ஈர்க்கிற மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. ரொம்ப நீட்டாக ரொம்ப க்ளீனாக வச்சுருக்காங்க கோயிலை. கோயிலில் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பயங்கர ஸ்பேஷியஸ், ரொம்ப நீட்டாக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது மனசுக்கு. இந்த சுவாமியை பார்த்துட்டு வந்தால் நமக்கு மனசில் ரொம்ப அமைதி கிடைக்குது. இந்த கோயிலில் கூட்டம் எவ்வளோ இருந்தாலும் கூட்டம் இருக்கா மாதிரி தெரியாது. ஏன்னா நந்தவனம் வச்சுருக்காங்க. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது கோயில். தியானம் பண்ணலாம் நல்லா. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செஞ்சு வரணும். வெயில் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு உங்களால் முடிஞ்சால் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வெளியில் வைங்க. வீட்டுக்கு வெளியில் விலங்குகளும் பறவைகளும் குடிக்கும். நம்மால் முடிஞ்ச சின்ன விஷயந்தான் இது, நம்ம நிச்சயம் செய்யணும். எல்லாம் நன்மைக்கே, நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.